அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய சிறுகதை எழுத்தாளர் சூடாமணி அவர்களுடைய ஒரு சிறுகதை தான் இன்னைக்கும் கேட்க போகிறோம். அந்த கதையுடைய பெயர் கடற்கரையில் ஒரு புதுவித ஜோடி. கடற்கரையில் காதலர்களை பார்த்துருப்போம், குடும்பமாக பார்த்துருப்போம், நண்பர்கள் இருப்பாங்க, தோழிகள் இருப்பாங்க, அலுவலக நண்பர்கள், இப்படி பல பேரை பார்த்துருப்போம். ஆனால் கடற்கரையில் ஒரு வயதான பாட்டியும் ஒரு இளைஞனும் உட்காந்துருக்காங்க காருக்குள்ளே. எல்லாரும் பார்க்குறவங்களுடைய கண்களில் பார்க்கும்போது ஒரு பாசமான பாட்டியும் பேரனும் அப்படிங்கிற மாதிரி தென்படும். ஆனால் உண்மையிலேயே அந்த பாட்டியும் பேரனும் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்க வாங்க கதைக்குள்ளே போகலாம். அந்த வயதான அம்மா தன்னுடைய கருப்பு நிற பிரீமியர் பத்மினியோட பின்னிருக்கையில் உட்காந்துருந்தாங்க. தனியாக தான் இருந்தாங்க. கதவை திறந்து வச்சுக்கிட்டு காற்று வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்க காலடியில் ஒரு தண்ணீர் நிறைஞ்ச பிளாஸ்டிக் பாட்டில் இருந்துச்சு. இன்னைக்கு மெரினா கடற்கரையில் நல்ல காற்று. தினம் இப்படி இருக்குன்னெல்லாம் நம்ப முடியாது. சில மாலை நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கதவடைச்ச ஒரு அறைக்குள்ளே எப்படி புழுக்கம் இருக்குமோ அந்த அளவுக்கு கடற்கரை முழுக்க புழுக்கமாக இருக்கும். வானத்திலிருந்து காற்றுக்கு பதிலாக அனல் தான் இறங்கி வரும். அப்படியே கழுத்து முகம் எல்லாம் வேர்வையாக பெருகும். ராத்திரி எப்படியும் மழை பெய்ய போகுது அப்படின்னு ஆறுதல் படுத்த வேண்டி வரும். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. உண்மையாகவே 2 நாள் நல்ல மழை பெஞ்சு அந்த ஈரத்தோட குளிர்ச்சி காற்று முழுக்க விரவி கிடந்தது. மழைக்கால இருளும் அப்படியே சூழ ஆரம்பிச்சுது. இல்லை சாயந்தரம் 6:30 மணியோட இருளாவும் இருக்கலாம். மூக்கு கண்ணாடியை சரிப்படுத்திக்கிட்டே கை கடிகாரத்தை பார்க்குறாங்க. ஓ, 6:30 ஆயிருச்சா அப்படின்னு பார்த்துட்டு உக்காந்துருக்காங்க. சுற்றியும் முத்தியும் பார்க்குறாங்க. கடற்கரையில் இருக்கிற வழக்கமான கூட்டம் இல்லை. சுண்டல் விற்கிற அந்த பொடுசுகளை கூட காணோம். மழை பயத்தாலோ அல்லது இருட்டிடுச்சோ அப்படின்னு பெரும்பாலான மக்கள் கிளம்பி போயிருந்தாங்க. அந்த வெறிச்சோடிய மணல் பரப்பில் அங்கொன்று இங்கொன்னுமா தான் பொறுக்கி எடுக்கிற மாதிரி தலைகள் உக்காந்துருந்தது. அங்கே அவனும் இருந்தான். இளைஞன். சாயம் போன ஒரு பழுப்பு நிற பேண்ட் அணிஞ்சிருந்தான். இன் பண்ணிய முழுக்கை சாம்பல் நிற சட்டை. ஒரு காலத்தில் அது வெள்ளையாக இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். சட்டை கைகளை எல்லாம் மடக்கி விட்டுருந்தான். நல்லா ஒட்டி நறுக்குன மீசை, ஒட்டிய தாடை, சராசரிக்கு மேலே உயரம், ஒல்லியோ பருமனோ இல்லாத ஒரு உடல்வாகு. அவன் இங்கேயே வட்டமிட்டுக்கிட்டு இருந்ததை பார்த்த பாட்டி முன்னாடியே கவனிச்சிருந்தாங்க. கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் அவ காருக்கு அருகில ஒரு யமஹா பைக்கில் 2 இளம் பெண்கள் உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த பயலுக்கு அங்கேயே திருட்டு பார்வை. அந்த பக்கமாக வாக்கிங் செய்கிற மாதிரி முன்னையும் பின்னையும் நட போட்டுக்கிட்டே இருக்கான். அப்பப்போ ஓரக்கண்ணில் கிளவியும் பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்கான். அந்த பிள்ளைங்க கிட்ட வம்பு செய்ய முடியாமல் கிழடு ஒன்று பக்கத்தில் இருக்கிறது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு இவங்களுக்கு தோணுச்சு. சி, இந்த அசடுகளுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இறுக்கி பிடிக்கிற பனியன்களை கொஞ்சம் கூட ஒரு பிரஜையே இல்லாமல் கண்ட கழிசடைகள் கண்ணுக்கு விருந்தாக்குற மாதிரி உட்காந்துட்டு அரட்டை அடிச்சிட்டு இருக்குதுகளே. என்னத்தை பேசுங்க, சினிமாவை பற்றின பேச்சாதான் இருக்கும். அதுதான் இத்தனை லைப்பு. கடற்கரையில் மனித நடமாட்டம் குறைஞ்சிக்கிட்டு வருதுங்கிற எச்சரிக்கை கூட இல்லை. இருட்டு நேரம் வேற. என்ன பைத்தியக்கார துணிச்சல் இவங்களுக்கு. என்னதான் மாடன்னாலும் பெண்மைக்குள்ள எப்பயுமே ஒரு சிகப்பு கண் விழிச்சிருக்க வேண்டாமா? இந்த பையன் என்ன இன்னும் இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அந்த கிழவி யோசிச்சுட்டு ஒரு தீர்மானத்தோட காரை விட்டு இறங்கி அந்த பெண்கள் கிட்ட போனாங்க. எக்ஸ்கியூஸ் மீ, தலை நரைச்சு முகத்துல கோடுகளோட கைத்தறி புடவை சுத்தின ஒரு கிள வடிவம், சாந்தி நிகேதன் ஹேண்ட்பேக்கும் சோலாப்பூர் செப்பல்களுமா ஆங்கிலம் பேச கேட்ட அதிர்ச்சியில பேசிட்டு இருந்தவங்க வாயில பிரசாந்த் அப்படின்னு வந்தது பாதியோட நின்று இருந்துச்சு. நான் சொல்றதை தப்பா எடுத்துக்காதீங்க யங் லேடிஸ், உங்களுக்கு பாட்டியா இருக்கக்கூடிய வயசு எனக்கு, உங்க நல்லதுக்காக ஒன்று சொல்றேன். என்ன ஜீசஸ் வர போறாரா அப்படின்னு ஒருத்தி சீரியஸான முகத்தோட இன்னொருத்தி கஷ்டப்பட்டு அப்படியே சிரிப்பு அடக்கி இருந்தா. சமத்து சொட்டுது, கிண்டலும் பண்ணாலும் பொருத்தமாக பண்ணணும். என் நெத்தியில கால் ரூபாய் அளவுக்கு இருக்கிற குங்குமம் போட்டு பார்க்காம பேசுறீங்களே, இவ்வளோதானா உங்க கவனசக்தி? போனா போது, இப்போ நான் சொல்றதையாவது கவனமாக கேளுங்க. தோ அங்கே பாருங்க, ஒரு தீவட்டி தடிய ஒருத்தன் இங்கேயே சுத்திட்டு இருக்கான். நான் ரொம்ப நேரமாக கவனிக்கிறேன், பையன் உங்களை தான் டாவடிக்கிறான் போல. இருட்டிட்டு வருது, ஆள் நடமாட்டமே இல்லை. வம்ப விலைக்கு வாங்காம உடனே கிளம்பி தாய்க்கு பிள்ளையா சேதமில்லாம வீடு போய் சேருங்க. குழந்தைகளா, பிரசாந்த் விமர்சனத்தை போய் வீட்டில் வச்சுக்கலாம், அதுக்குள்ள அவருக்கு ஒன்றும் வயசாயிராது. டாவடிக்கிறான் அப்படின்னு ஒரு அருமையான சொற்பிரயோகம். இந்த பாட்டி வெறும் பழம் பஞ்சாங்கம் இல்லை, இன்னைக்கு நாகரிகம் தெரிஞ்ச பாட்டி தான் அப்படின்னு அவங்க உணர்ந்திருக்கணும். ஒரு கணம் ஆராய்ச்சியோட அந்த பாட்டியை நிமிர்ந்து பார்த்த ரெண்டு பேரும் தலையை திருப்பிட்டு அந்த தீவட்டி தடியனை பார்த்தாங்க. இவங்க மேலே வச்சிருந்த கண்ணை டக்குன்னு வேற எங்கேயோ பார்க்குற மாதிரி திருப்பிக்கிட்டதை பார்க்கும்போது அவங்க முகத்துல லேசாக கலவரம். கிளம்புடி அம்மா, பாட்டி சொல்ல தட்டாதேங்கிறது வெறும் சினிமா மட்டுமல்ல. சுசி சீஸ் ரைட், வா நம்ம போயிடலாம். சரிடி நாங்கள் போயிடுறோம் பாட்டி, thanks அப்படின்னு, welcome அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த மறுமொழியை கேட்டு ஆச்சரியத்தோட ரெண்டு பெண்களும் பைக்கில் சிட்டா பறஞ்சிட்டாங்க, பறந்து போயிட்டாங்க. கிளவி மெதப்பா புன்னகை செஞ்சுக்கிட்டு அப்படியே தடியன் மேலே திருப்தியாக ஒரு பார்வையை வீசிட்டு திரும்பி வந்து காரில் உக்காந்தாங்க. இதெல்லாம் முடிஞ்சு கொஞ்ச நேரம் ஆயிருக்கும். ஏன் இன்னும் அந்த பையன் இடத்த காலி பண்ணாமல் இருக்கான், இங்கேயே சுற்றிட்டு இருக்கானே, வேற யாரும் இளம் பெண்கள் இங்கே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ மூணு ஆண்கள் வானத்தை பார்த்துக்கிட்டே இன்னைக்கும் கண்டிப்பாக மழை வரும் அப்படின்னு பேசிகிட்டே சரக்கு சரக்குன்னு செருப்பு வியர்க்க விரைஞ்சி அங்கே கடந்து போகிறாங்க.
அந்த பையன் தலை தெரியலை, ஒரு வேளை போய் தொலைஞ்சிட்டான் போல. அப்பாடா நேரமாச்சு, நாமளும் கிளம்ப வேண்டியது தான். அந்த பார்க்கிங் பகுதியில் அவங்க காரை தவிர வேற எந்த வாகனமுமே இல்லை. அவங்க வந்தபோது அங்கிருந்த 2 டூரிஸ்ட் பஸ்ஸு, ஒரு ஊதா நிற மாருதி, 3 பைக்கு எப்போவோ போயிருந்துச்சு. அந்த பெண்களும் போன பின்பு வேற எந்த வாகனமுமே அங்கே இல்லை. சில்லுன்னு அடித்த காற்று அப்படியே நரைமுடி படபடத்துது. கையால் சரிப்படுத்திக்கிட்டு நிமிர்ந்து உக்காந்தாங்க. தலையை திருப்புனா அப்படியே வியப்பாயிருச்சு. அவ கார் பக்கத்துலேயே அந்த காணாம போன அந்த தீவட்டி தடியை நின்றுக்கிட்டு இருக்கான். திறந்திருந்த கார் கதவு மேலே லேசாக சாஞ்சுக்கிட்டு அவளையே பார்க்கறான். உதட்டில் வினோதமான புன்னகை. அவன் அந்த அருகாமையில் சட்டோட லேசான வியர்வை வாடை அடிக்குது. தடிய தடியன் ஏன் இங்கே வந்து நிற்கிறான்? அந்த பெண்களை அப்புறப்படுத்திட்டோன்னா ஆத்திரத்தில் நம்மக்கிட்ட சட்டக்கண்டை வந்திருக்கானோ என்னவோ. ஜுவ்வுன்னு கோபம் வந்துச்சு. யாருப்பா நீ, எதுக்காக இங்கே நின்றுட்டு இருக்க? உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ. ஆ, என் வேலையை பார்த்துட்டு போகத்தான் போகிறேன் அப்படின்னு நல்ல நாகரிகமான குரல், உறக்காத ஆனால் தெளிவான தொனி. மறுபடியும் அதே லேசான புன்னகை. ஏன் பெருசு, உங்கூட யார் வந்திருக்காங்க? புருஷனா, புள்ளையா, பேரனா? அவ பேச்சே இல்லாமல் வெறிச்சு பார்க்குறா. ஏய் பெருசு, சொல்லு பெருசு, யார் வந்திருக்காங்க? சமுத்திரத்தில் கால் நனைக்க போயிட்டாங்களா அவங்க உன்னை தனியாக விட்டுட்டு? கோபத்தை மீறி அவளுக்கு லேசாக கலக்கம் வந்துச்சு. கண்ணெட்டுற தூரம் வர தனியாக உட்காந்துருக்கோம் அப்படிங்கிறது உரைச்சுது. எதையுமே காட்டிக்காம தைரியமாக பேசினாங்க. ஏய் யாரா நீ, எதுக்கு இங்கே வந்து அனாவசியமாக கலாட்டா பண்ணுற? மரியாதை போயிடு. ஆ, இல்லாட்டி என்ன செய்வ பெருசு? அப்படியே கிழவியோட வாய் உலர்ந்தது. இளைஞனோட கையில் திடீர்னு பளீர்னு அந்த மின்னல் கத்தி இடது கை கைமடிப்பு பிரித்து விடப்பட்டிருந்துச்சு. எப்படி செஞ்சா இதை இமை நேரத்தில்? இங்கே பாரு, உன் புருஷனோ புள்ளையோ பேரனோ இல்லை எல்லாமே திரும்பி வர்றதுக்குள்ளே நான் என் வேலையை முடிச்சுக்கிட்டு போயிடுறேன். No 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 no, பயந்துக்காத பெருசு, நான் சொல்கிறபடி கேட்டீன்னா நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். முதல்ல கொஞ்சம் அந்த சைடு தள்ளி உக்காரு, நான் உள்ளே ஏறி உன் பக்கத்தில் உக்காந்துக்கிறேன். ஒருத்தர் ரெண்டு பேர் எதிர்த்து நடந்து போகிறவங்களுக்கு அப்போ தான் சந்தேகம் வராது. அவன் சரால்னு பின்னிருக்கையில் அவள் பக்கத்தில் ஏறி அமர்ந்து காரோட கதவுகளை மூடி 2 கதவுகளையும் லாக் செஞ்சான். வெளியிலிருந்து பார்க்குறவங்க கண்ணுக்கு தெரியாமல் அவனோட இடது கை கத்தியோட அவ முதுகுக்கு பின்னாடி இருந்துச்சு. பெருசே, கத்தி மொனா உரசுதுல, ஜாக்கிரதை, ஏதாவது சத்தம் போட்டு கலாட்டா பண்ணுன அப்படியே மொனையோட முழு கத்தியும் உடம்புக்குள்ளே பூந்துடு, ஜாக்கிரதை. அப்படியே பயங்கரமாக கனவு கால்ற மாதிரி இருந்துச்சு. ஏதோ ஒரு திகில் படம் டிவியில் பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
அப்படியே எதையோ நினைச்ச மாதிரி திடீர்னு அவன் சிரிக்கிறா. பெருசே ஒரு வேடிக்கை தெரியுமா, உன் கார் பக்கத்தில் பைக் மேலே ரெண்டு பொண்ணுங்க உக்காந்துருந்தாங்கல்ல, அவங்க இருக்கிற போது உன்னை நெருங்கி வந்து எப்படா மிரட்டுன்னு ஒரே டென்ஷன். இந்த காலத்து பொண்ணுங்களாம் விவரமானவங்க, சந்தேகமான ஆள்னு தோணுச்சுன்னா அப்படியே பாஞ்சு வந்து ஆளுக்கு நாலு கரத்தை உதச்சி போலீஸில் பிடிச்சி கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. என்னடா செய்யறதுன்னு ரோசனையோட குறுக்கு நெடுக்குமா நடந்துக்கிட்டே இருந்தேன். அவங்கள கிளம்புற வழியே தெரியல. அப்புறம் வர என்னோட அதிர்ஷ்டம், நீயே அவங்களாண்ட போய் ஏதோ சொல்லி விரட்டி அடிச்சுட்ட அப்படின்னு சிரிக்கிறா. அவளுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அட ஈஸ்வரா, இப்படி ஒரு விதி விளையாட்டா? தானே தன் தலையில மண் அள்ளி போட்டுக்கிட்டு, ஷோ இன்னைக்கு இவளுக்கு ஆபத்துங்கிறது விதியோட தீர்மானம் போல இருக்கு. இனி பயந்துக்கிட்டு ஒன்றும் ஆக போறதில்ல. சரி பெருசு, விஷயத்துக்கு வருவோம். இந்தாப்பா, பேச்சுக்கு பேச்சு அது என்ன ஏளனமா பெருசு பெருசுன்னு இருக்க? பெருசாகிறது குத்தமா, பெரியவங்க ஆகிறது குத்தமா? மனுஷன் ஆயுசெல்லாம் எப்படி நீட்டுக்கலான்னு ஒரு பக்கம் மாஞ்சி மாஞ்சி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, கட்டுரை எழுதுறாங்க. இன்னொரு பக்கம் வயசானவங்கன்னா கிண்டலா? நீ என்ன கிழவனே ஆக மாட்டையா? ஒரு நாள் நீயும் பெருசாக மாட்டியா? ஒருவேளை அல்பாயுசுலேயே செத்து போலான்னு ஏதாவது சங்கல்பம் பண்ணியிருக்கியா என்ன? இப்படி பொறி பொறியா புரிஞ்சு கிழவிய பார்த்துட்டு அவன் ஆச்சரியத்தோட பார்க்குறா. அடே நீ பலே கிழவியாத்தான் இருக்க, பெருசுங்கெல்லாம் கூட இப்படி பேச முடியுமா? சரி இனிமே பெருசுன்னு கூப்பிடல, அதுக்காக உன்னை விட்டுட்டு போறேன்னு அர்த்தம் இல்லை. மறுபடியும் அவளுக்கு பயம் ஏறிச்சு. தொலைவில் கடல் அலைகளோட இரைச்சல், மணல் மேலே சில தென்பட்டாங்க. இங்கே கார் நிறுத்தியிருந்த இடத்துக்கு எதிராக சிலர் நடந்து போயிட்டு இருந்தாங்க. கார் மீதும் ரெண்டு ஒருத்தர் பார்வை பட்டுச்சு. பாட்டியும் பேரனுமா அழகான குடும்ப காட்சி அவங்களுக்கு தோணியிருக்கும். இந்த நாள்லையும் இப்படி ஒரு பாசமுள்ள பேரனா அப்படின்னு வியந்து போயிருப்பாங்க. கூச்சல் போடலாமா, கொலை கொலைன்னு கத்தலாமா? வாயை திறக்கலாங்கிறதுக்குள்ள அந்த கத்தியோட கூர்முனை முதுகுல லேசா உரகிச்சு. டக்குன்னு திறக்க இருந்த வாய் கபால்னு மூடிக்கிச்சு. அவங்க கடந்து போயிட்டாங்க. இப்போ கடற்கரையில் ஈ காக்கா இல்லை. இருட்டில் அழுத்தம் இன்னும் கூடி இருந்துச்சு. சிலு சிலு சிலுன்னு காற்றுல பயத்துலையோ தெரியல, அப்படியே கொஞ்சம் லேசாக அவளுக்கு நடுக்க இருந்துச்சு. ஏண்டாப்பா உனக்கு பாட்டியே கிடையாதா, இந்த அக்கிரமம் பண்றியே? நிச்சயம் இது புது டைப்பு தான் ஆயா. வம்பு பண்ற பசங்களாண்ட பொண்ணுங்க உனக்கு அக்கா தங்கச்சி கிடையாதான்னு கேட்பாங்க, நீ என்ன உனக்கு பாட்டி கிடையாதான்னு கேட்குற? நீ ஒரு பாட்டியை தன்னடா மிரட்டிட்டு இருக்க. அதுவும் தவிர இதுதான் சரியான கேள்வி. எல்லா பசங்களுக்குமே அக்கா தங்கச்சி இருக்குன்னு அவசியம் இல்லையே. ஆனால் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ரெண்டு பாட்டி இருந்துதான்டா ஆகணும். ஏ ஆயா, நீ கில்லாடி ஆயா. ஆமா என்ன ஆளுங்க இன்னும் திரும்பி வரல? இருட்டி இவ்வளோ நேரம் ஆச்சு, வயசான பொம்பளைய தனியாக விட்டுட்டு தண்ணியில் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கிழவி எதுவுமே பேசல. அவன் கூர்த்து பார்த்துட்டு, ஓஹோ நீ தனியாக தான் வந்திருக்கியா? மௌனம். குருட்டு தைரியம்தான். அப்போ கார் ஓட்ட தெரியும்னு சொல்லு. எதுவுமே பேசாமல் மௌனமாக இருந்தாங்க. பின்ன ஏன் பின் சீட்டில் உக்காந்துருக்க? ஆ காற்று வாங்கணும், அதுக்காக முன் சீட்டில் கதவை திறந்து உக்காந்தா கார் லைட் கண்ணை குத்தாதா?
என் கூட பூனை எலி விளையாட்டு விளையாடாதப்பா, கையெடுத்து கும்பிடுறேன். இந்த கிழவிக்கு தாங்காத உனக்கு என்ன வேணும்? ஒரு கிழவிக்கிட்ட வேற என்ன வேண்டி இருக்கும்? நகை, பணம், இல்லாட்டி உசுறு. காற்று வாங்க இடத்துல நான் என்ன நகைக்கும் பணத்துக்கு எங்கே போவேன்? கேத்ரோஜ் பீரோ இங்கே கொண்டா வந்திருக்கிறேன். உனக்கானாலும் குசும்பு தான் கேள்வியே, இருக்கிறத கொடுத்தா போதும். அதோ உன் காதில் பெருசாக தங்க கம்மல் மின்னுதே, உனக்கு அது தேவையில்லாத கணம். அப்புறம் கழுத்தில் ஒரு தங்க செயின், 3 பவுனு தேரும்னு நினைக்கிறேன். கையில் ரிஸ்ட் வாட்ச் வேறு, குவாட்ஸா, அதுவும் நல்ல விலை போகும். இன்னொரு கையில் தங்க வளையல். இல்லைப்பா இதெல்லாம் கவரிங், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் ஹேண்ட்பேக்கு, பலே பலே, நீ ஸ்டைலான ஐயா தான். ஹேண்ட்பேக்கு காலியாவா இருக்க போது, பேரனுக்காக ஏதாச்சும் கொண்டு வந்திருப்பேன், கொண்டா கொண்டா அப்படின்னு அதை இழுத்து உள்ளே வச்சு பார்க்குறான். பேர், அட்ரஸ்ஸு. ஹே என்னடா இது, கிழவிங்களுக்கு கூட சரோஜான்னு பேர் இருக்குமா என்ன? டிரைவிங் லைசன்ஸு, கார் சாவி, சின்ன பொட்டலத்தில் ஏதோ மாத்திரை, இன்னொரு பொட்டலத்தை குங்குமம், கைக்குட்டை, பால் பாயின் பேனா, கொஞ்சம் வெத்து காகிதம். அட பணமே இல்லையே. இதுன்னு இன்னொரு ஜிப்பு. அட இந்த பையில நோட்டுங்க தான், ஒரு 100 ரூபா, ஒரு 50 ரூபா, இவ்வளோ தானா? காரெல்லாம் வச்சுருக்க, ஒரு 1000மாவது கொண்டு வரக்கூடாதா என்ன அப்படின்னு உதட்ட பிதுக்குனா. கஞ்சப்பாட்டி, போகுது போகுது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். பாதி வழியில் திடீர்னு காரில் பெட்ரோல் தீர்ந்து போயிட்டா 5 லிட்டர் பெட்ரோல் போட்டு போயிடலான்னு தான். அதான் நீ முன் யோசனையுள்ள ஆயா தான். இப்போ பேரனுக்கு உதவுது பாரு, பையில இருக்க பணத்தை மட்டும் எடுத்துக்கிறாயா. அப்புறம் அது என்ன காலாண்ட பல பழக்குது? ஓ தண்ணி பாட்டலா? ஓ சுத்தமான வீட்டு குடிநீரா? வச்சுக்க வச்சுக்க. சரியாயா, சத்தம் இல்லாமல் அந்த நகை, ரிஸ்ட் வாட்சு எல்லாம் கலட்டி கொடுத்துரு. நானும் போயிடுறேன், நீயும் வீட்டுக்கு பத்திரமா போவேணாமா. உன் புருஷன் புள்ள பேரன்லாம் கவலைப்படுவாங்கல்ல. கிளவி தலை குனிஞ்சு பேசாமல் உட்காந்துருந்தாங்க. சீக்கிரம் சீக்கிரம் அவுட் அவுட்டு, கழட்டி கொடு கிழவி, எனக்கு நேரமாகுது, இன்னும் ரொம்ப நேரம் என்னோட பொறுமையெல்லாம் நிற்காது பார்த்துக்கோ. பாட்டி நிமிர்ந்து அவனை பார்த்தா. காருக்குள்ள மங்களா விழுந்த அந்த கடற்கரை விளக்கோட ஒளியில அவன் சில கணங்கள் அந்த பார்வையை எதிர்கொண்டா. டக்குன்னு அந்த பார்வையிலிருந்து விலகிட்டா. ஏய், என்னை அப்படி உருக்கமா பார்க்காதாயா, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சீக்கிரம் நகைங்களை வாட்சியும் கழட்டி கொடுத்துட்டுன்னா நம்ம 2 பேருக்குமே நல்லது. எதுவுமே பேசாமல் மௌனமாக கை கடிகாரத்தை கழட்டினா, வளையலை கழட்டினா, கழுத்து சங்கிலியை கழட்டினா, காது கம்மல்களை கழட்டினா, எல்லாத்தையும் உள்ளங்கையில் வச்சு அவங்ககிட்ட நீட்டினா. துண்டு துண்டாக இருந்தா நான் எப்படி எடுத்துகிட்டு போகிறது? ஒன்று கீழே விழுந்தா கூட தெரியாது. கச்சிப் வச்சிருக்கல்ல, அதில் வச்சு சுற்றி கொடு. சுற்றி முடிச்சு போட்டு ஆயா கொடுத்தா அவன் வாங்கினா. பேண்ட் பாக்கெட்டில் போட்டுக்கிட்டா. கத்தியை மடக்கி பிரித்து விட்டுருந்த சட்டை கையில் வச்சு மறுபடியும் சுருட்டி மடிச்சுக்கிட்டான். கார் கதவை திறந்துட்டு இறங்கினான். அவளை பார்த்துக்கிட்டே தலையசிச்சா. ஐயா போய்ட்டுறேன், good night, nice to have to meet you அப்படின்னு ஒரு மாதிரி நக்கலை சொல்லிட்டு கையை ஆட்டிக்கிட்டே நடந்து போனான். கொஞ்சம் தூரம் போனான்.
திடீர்னு பின்னால் இருந்து அந்த பாட்டியோட குரல் தொலைவில் இருந்தங்காட்டி பலவீனமாக இருந்துச்சு. டேய் இந்தாப்பா இந்தாப்பா, டேய் பையா, யங் மேன், உன்னதான், ஒரு நிமிஷம் நில்லுடா ப்ளீஸ். திரும்பி பார்க்குறான். 4 அடி முன்னாடி வந்தா, என்னய்யா ஏதாவது ட்ரிக் செய்யலான்னு பார்க்குறியா, என்ன ஆகுன்னு தெரியும்ல அப்படின்னு மடித்த சட்டப்பைய பிரிக்க வந்தா. இங்கே பாரு, இங்கே வேற யாரும் கிடையாது, கவனம் இருக்கட்டு. டேய் இல்லடாப்பா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா. அப்புறம் என்ன? இல்லை கொஞ்சம் அந்த கடிகாரத்தில் மணி பார்த்து சொல்கிறியா? 7:30 மணிக்கு நான் பிபி மாத்திரை சாப்பிட்ணும், நேரப்படி அந்த மாத்திரையை முழுங்காட்டி ரத்த அழுத்தம் எகிரிடுப்பா, டாக்டர் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்படியே கெஞ்சலாக வந்த அந்த குரல் கண்களும் கெஞ்சி இருக்கும் போல. அவனால் தெளிவாக பார்க்க முடியலை. ஆனால் அந்த குரல் என்னமோ பண்ணுச்சு. கொஞ்ச நேரம் உத்து பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்புறம் நெருங்கி வந்தான். கார் கதவை திறந்தான். பேன் பாக்கெட்லேருந்து கைக்குட்டையை வெளியே இழுத்து முடிச்ச பிரித்து கடிகாரத்தை எடுத்து கார் விளக்கை ஏற்றி அதனடியில் பிடிச்சு பார்த்தா 7:40. கொஞ்சம் லேட்டு, பரவாயில்ல. கைப்பையில் இருக்கிற மாத்திரை பொட்டலத்தை பிரித்து மாத்திரையை எடுத்துக்கிட்டா பாட்டி. வாயில் போட்டுக்கிட்டே பிளாஸ்டிக் பாட்டிலை திறந்து தண்ணீரோடு சேர்த்து மாத்திரையை விழுங்குனா. நிமிர்ந்து அவனை பார்த்து லேசாக புன்னகை செஞ்சா. ரொம்ப தேங்க்ஸ்பா. அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தவன் மறுபடியும் நிதானமாக காரில் ஏறினா. என்னப்பா எதுக்கு, நான் தான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்ல. அவன் எதுவுமே பேசாமல் அவளோட கையை மென்மையாக பற்றி அந்த கடிகாரத்தை எடுத்து அவளோட மணிக்கட்டில் மாட்டி விட்டா. நகைகளை மறுபடியும் கைக்குட்டையில் முடிஞ்சு அவளோட ஹேண்ட்பேக்கில் வச்சான். தன் பேண்ட் பேக்கெட்டில் இருந்த 100 ரூபா நோட்டையோ 50 ரூபா நோட்டை எடுத்து மறுபடியும் கைப்பைக்குள்ளேயே வச்சு மூடி அவள் மடியில் வச்சான். கார் விளக்க அணைச்சிக்கிட்டு இறங்கி நின்னான். வியப்பில் பாட்டிக்கு பேச்சே வரல. வரே ஆயா, நான் ஒன்றும் பிறவி திருடன் இல்லை, தொழில் முறை திருடன்லாம் இல்லை. சொன்னால் நம்புவியோ என்னமோ, நான் சரியாக சாப்பிட்டு 5 நாள் ஆகுது. நேற்றுலேருந்து என் ஆகாரம் வெறும் டீ மட்டும்தான். அதுக்காக என்ன என்னமோ அப்பு சப்புன்னு நினச்சிடாத. எம்காம் படிச்சிருக்கனாக்கும். ஒரு கழுதியாக பிறந்திருந்தா அந்த பட்டம் அச்சிட்ட காயத்தையாவது சாப்பிட்டு பசியாறி இருக்கலாம் சொல்லிகிட்டே கார் கதவை மூடுனா. ஐயா குட் நைட் ஐயா, உடனே கிளம்பி ஒழுக்கமாக வீட்டுக்கு போய் சேரு. உன் வயசுக்கு இந்த நேரத்தில் ஒத்தையில் வெளியே கிளம்புறது நல்லதில்லை. போ, ஊரில் திருட்டு பையன் ஜாஸ்தியாக இருக்கு, போ போ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு நடந்து போனான். இந்தாப்பா, ஏ பையா, பேர் தெரியாத ரொம்ப கஷ்டமாக இருக்கே, ஏ ஜென்டில்மேன் திருடா, கொஞ்சம் நில்லுப்பா யங்மேன் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்காங்க. What now பாட்டே அப்படின்னு எரிச்சலோட திரும்பினா. இறக்க இறக்க வேகமாக ஓடி வந்து பாட்டி அவன் முன்னாடி நின்று அவன் கையில் எதையோ திணிக்கிறாங்க. 2 நோட்டு, 100 ரூபா 50 ரூபா. என்ன பிச்சை போடுறியா அப்படின்னு சீற்றமாக கேட்டான். இல்லைப்பா, நான் உயிர் தப்பிச்சு சந்தோஷத்தை கொண்டாடுறேன். முதல்ல போய் நல்ல ஹோட்டலில் ஒரு முழு சாப்பாடு வாங்கி வயிறார சாப்பிடு, மிச்ச பணத்தை கை செலவுக்கு வச்சுக்கோ. அப்புறம் அடிக்க கடிக்க வராத, உன் எம்காமையெல்லாம் தூக்கி கொஞ்சம் ஓரத்தில் வச்சுட்டு அந்த ஹோட்டல்லையே ஏதாவது எடுபிடி வேலையாவது இப்போது கிடைக்குமான்னு கேட்டுப்பாரு. அது ஒன்றும் வேலை செய்கிறது தப்பில்லை. நீ நல்ல பையன், சொன்னால் புரிஞ்சுக்குவ, ஆல் the best சொல்லிட்டு கார்கிட்ட வேகமாக திரும்பி போனான். அப்புறம் அந்த காரை எடுத்துகிட்டு அவனை கடந்து போகும்போது மழை அப்படியே பலமாக மழை துளிகள் விழ தொடங்குச்சு. உணர்வே இல்லாமல் அதே இடத்துல அந்த யங் மேன், பேரே தெரியாத ஜென்டில்மேன் திருடன் பிரமிச்சு போய் அங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. இவங்களுடைய ஒவ்வொரு கதையும் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான கதையை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. நிறைய இன்னும் ஏராளமான சூடாமணி அவர்களுடைய சிறுகதைகள் இருக்குது. தொடர்ந்து நீங்களும் வாசித்து பாருங்கள். நாங்களும் கதை கதையாம் குழுவின் வாயிலாக உங்களுக்கு சொல்கிறோம். வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.